முதல் பார்வையில் மனிதர்களையும் பொருட்களையும் தீர்மானிக்காதீர்கள் என்ற தலைப்பில் ஒரு சிறுகதை. ஒரு நகரத்தில் சுந்தர் என்ற இளம் வணிகர் இருந்தார். அவர் தனது கூர்மையான புத்திசாலித்தனம் மற்றும் வணிகத்தில் ஆர்வமுள்ள பார்வைக்காக அறியப்பட்டார். ஒருநாள் அவர் சந்தை வழியாக நடந்து செல்லும்போது, ஒரு மனிதர் சாதாரண கற்களைப் போல விற்பதைக் கண்டார். "அவர்கள் மந்திரவாதிகள், விருப்பங்களை வழங்கும் திறன் கொண்டவர்கள்" என்று அந்த நபர் கூறினார். சுந்தர் சந்தேகமடைந்து அந்த நபரை அணுகி, அவரது கூற்றுகளை கேலி செய்தார். நிச்சயமாக இவை வெறும் பாறைகள் என்று அவர் குறிப்பிட்டது பார்வையாளர்களை மகிழ்வித்தது. மனம் தளராமல் அந்த மனிதன் சிரித்துக்கொண்டே, "இளைஞரே, முதல் பார்வையில் மனிதர்கள் மற்றும் விஷயங்களை தீர்மானிக்காதீர்கள். இந்த கற்கள் கண்ணுக்குத் தெரியாத ரகசியங்களை வைத்திருக்கின்றன." அந்த மனிதனின் நம்பிக்கையால் ஈர்க்கப்பட்ட சுந்தர், சந்தேகத்திற்கிடமானதாக இருந்தாலும் கற்களில் ஒன்றை வாங்க முடிவு செய்தார். அன்றிரவு கல்லை கையில் பிடித்தபடி அந்த மனிதனின் வார்த்தைகளைப் பற்றி யோசித்தான். "இதில் நான் உணர்ந்ததை விட அதிகமாக இருந்தால் என்ன செய்வது? " அவர் ஆச்சரியப்பட்டார். சுந்தர் அவரை நன்றாகப் பெறுவதற்கான ஆர்வத்தில், ஒன்றும் நடக்காது என்று அரைகுறையாக எதிர்பார்க்காமல், கல்லின் மீது ஒரு ஆசை வைத்தார். அவருக்கு ஆச்சரியமாக, அடுத்த நாளே அவரது வணிகம் எதிர்பாராத வகையில் வாடிக்கையாளர்களின் எழுச்சியைக் கண்டது, அவருக்கு பெரும் வெற்றியைத் தந்தது. அன்றிலிருந்து சுந்தர், அது மனிதர்களாக இருந்தாலும் சரி, வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி, அவசரமாக தீர்ப்பளிக்காத மதிப்புமிக்க பாடத்தைக் கற்றுக்கொண்டார். சில சமயங்களில் முதல் பார்வையில் சாதாரணமாகத் தோன்றுவது அசாதாரண ஆற்றலைக் கொண்டிருக்கும். திறந்த மனதுடனும் இதயத்துடனும் கண்டுபிடிக்கப்படலாம் என்பதை அவர் உணர்ந்தார்.